ஏன்பா இப்போ காலையில் சமைச்சில்ல சாமி, இந்நேரத்தில் என்ன சமைக்கிற?
இப்போ நான் காலையில் நாங்களா சாப்பிட்டு, நீ ஒரு சில நாள் ஸ்கூல்லயே நேத்தெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டியா?
ஆ.
அப்புறம் இன்னைக்கு சாப்பாடு இல்லை, இப்போ பசிக்குதுன்னு சொன்னீங்களா?
நேற்று சாப்பிடவே இல்லை, வயிற்றாலேயே போய்.
நேற்று நைட்டு மீதியான சாப்பாடு
ம்
அதை வந்து புளி தோட்டி வச்சிருந்தேன். சரி நைட்டுக்கு தாளிச்சுக்கலாம், நல்லா ஊறிச்சுன்னா நல்லா இருக்கும்ல அப்படின்ட்டு காலையிலே தவட்டி வச்சிருந்தேன்.
ம் நல்லா இருக்கு. ம்
அப்புறம் இப்போ நீ பசிக்குதுன்னு சொன்னா சரி இதை தாளிச்சுக்கலாம் இப்போ சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு, பச்சை மிளகாய் இருந்தால் சூப்பராக இருக்கும்ல.
ம் ம்.
பச்சை மிளகாய் வாங்குறதே இல்லையா?
அது வேண்டாம், ஏற்கனவே எனக்கு டயரியா. நேற்று பூரா நேற்று ஸ்கூலுக்கு போகும்போது நல்லா இருந்தது சாமி.
அதனாலதான். ம்
அப்புறம் அங்கே போய் மத்தியானம் குழந்தைகளும் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்களும் சாப்பிடுங்க டீச்சர், சாப்பாடு இருக்குதுன்னு சாயா.
ம்
ஐயோ அப்படி ஒரு வயிற்று வலி எடுத்து டயரியாவாக இப்படி அங்கே ஆயா வீட்டு பாத்ரூம் இருந்ததுனால பரவாயில்ல, அங்கே ஸ்கூல்லேயும் அந்த பாத்ரூம் ஆகாது.
ம்
ஐயையோ நேற்று அதை நினச்சிட்டு அப்புறம் மத்தியானம் ஃபுல்லாக சாப்பிடல. நைட்டும் இங்கே வந்து நீ இந்த வாழைப்பூ நம்ம வாழை மரத்தில் பறித்து வச்சுருந்தியா, சூப்பராக இருக்குதுல்ல டேஸ்ட்டாக.
ம் ம். ஆமாம், ரெண்டு பூ பறிச்சா ரெண்டுமே செஞ்சுட்டோம்.
அது என்னமோ நம்ம வீட்டில் விளையிறதெல்லாம் டேஸ்ட்டாகவே இருக்குது. குச்சி கிழங்கு அப்படித்தான் போட்டாலும் குச்சி கிழங்கு கொஞ்சமாவது கசப்பு சுவை இருக்குது. அது என்னடான்னா சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி இன்னைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நைட்டு செஞ்சது உங்களுக்கு மீதி ஆயிடுச்சுன்னா நைட்டே புளி லைட்டாக மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா தவட்டி வச்சிட்டிங்கன்னா காலையில் வெங்காயம் மிளகாய்
இல்லை புளி ஊற போட்டு நல்லா கெட்டியாக கரைச்சி அதை வந்து சாப்பாட்டுக்குள்ள ஊற்றி உப்புமே அளவான உப்புமே மஞ்சள் பொடியும் போட்டு தெவட்டி அப்படியே வச்சிடணுங்க நண்பர்களே.
அது காலையில் சத சதன்னு தவட்டி வச்சிருங்க, ரொம்ப வர வரன்னு தவட்டாதீங்க.
அதை வந்து
காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்குது சாப்பாடு. அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்போ நான் அவசரங்கிறனால பெரிய வெங்காயம் போட்டேன்.
நாம் வந்து தனியாக புளி கரைச்சி புளி சாப்பாடு செய்கிறோம். அது வேறு டேஸ்ட்டாக இருக்குது, இது வேறு டேஸ்ட்டாக இருக்குது. இது செமையாக இருக்குது. நாங்கள் நிறைய நாள் இப்படித்தான் செய்வோம்.
இது வந்து பழைய சாப்பாட்டில் செஞ்சீங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இப்படி தவட்டி வச்சு செய்யணும்.
ஆமாம், நாங்கள் நிறைய நாள் செஞ்சு சாப்பிடுவோம். பரவாயில்ல, இன்றைக்கி அதை செஞ்சுருக்கிற. எப்போ நீங்கள் குழந்தையா இருக்கையில செஞ்சுருப்போம்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு காலையில் ரொம்ப மீதி ஆயிடுச்சு.
ம்
நீயுமே சுடு சாப்பாட்டவே சாப்பிட்டு நான் வச்சிருந்தது தெரில, உங்க அப்பாவும் பார்க்கல, இல்லைன்னா சாப்பிட்ருவோம்.
ம்.
அப்புறம் நான் ஒருத்தையும் சாப்பிட்டா தீராதேன்னு சொல்லிட்டு அது நஞ்சு போயிருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது தண்ணி ஊற்றி வச்சாலும் நம்மளுக்கு சளி பிடிச்சிக்குது, குடிக்க முடியல இப்பெல்லாம்.
இது என்னமோ இவ்வளோ ரேட் கொடுத்து 1550 ரூபா சிப்பம் கொடுத்து எடுத்து சூப்பராக இருக்குனாங்க. அது என்னடானா கொஞ்சம் மீதி ஆனாலும் நஞ்சு நஞ்சு வேஸ்ட் ஆகுது.
அதனால இப்படி தவட்டி வச்ச நைட்டுக்கு தாளிச்சுக்கலாம், இல்லைன்னா சுகாஸ் வந்ததுக்கப்புறம் தாளிச்சு கொடுக்கலான்னு நினச்சேன்.
ஆ.
சரி இப்போ பசிக்குதுன்னு சொன்னனால தாளிச்சிட்டு இருக்கிறேன்.
நான் அங்கே சாப்பிடவே இல்லை. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சாயா சாப்பாடு கூட இருக்குதுங்கன்னுச்சு.
ம்
எனக்கு வேண்டாங்க, நேற்றே வயிற்றால போச்சு, எனக்கு பயமாக இருக்குது.
ம்.
அதுவும் இல்லாமல் அந்த பாமாயில் எண்ணெயில் சாப்பிட்றனாலையும் நீ வெயில் சூட்டுக்கோ என்னன்னே தெரியல. என்னால் சாப்பிட பயந்த பசியெல்லாம் இருந்தது எனக்கு, என்னால் சாப்பிட முடியல. பயந்துட்டு இங்கே வந்துட்டேன். வந்து சரி வீட்லேயே சாப்பிட்டு போய்க்கலான்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. செய்யாதவங்க செஞ்சு பாருங்க. ஓகே, இதுதான் இன்னைக்கு இப்போ ஈவினிங் ஸ்பெஷல்.
சூப்பராக இருக்குங்க நண்பர்கள். ஆமாம் ஆமாம், ஏன்னா எனக்கு வேறு பசிக்குதுங்க. சரி வாங்க நண்பர்களே சாப்பிட்லாம். நான் நைட்டு இனிமேல் சாதம் மீதியான இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், செமையாக இருக்கும்.
லைட்டாக உப்பு மட்டும் மத்தில் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சு குடிச்சாலும் நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் இப்போ மழை காலம் வந்துச்சு, குடிக்க முடியாது.
இல்லை தண்ணி ஊற்றி வச்சா தான் நச நசன்னு கூழ் மாதிரி ஆயிடுதே, வேஸ்ட் ஆயிடுதே.
நம்மளுதான் அவங்களுக்கு சொல்கிறேன்.
அவங்களுக்கு நல்ல அரிசி வந்து நல்ல அரிசி ஒரு சில அரிசியெல்லாம் அப்படி ஆகாதுன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, பெரும்பாலும் இப்படியே தான் ஆகுது.
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம் புளி சாப்பாடு. சீக்கிரம் 2 நிமிஷத்துல ரெடி ஆயிடுச்சு.
ம் வணக்கம்.
ஓகே பாய்.